இன்னைக்கு எல்லா காயும் போட்டு சாம்பார் சாதம் செய்ய போகிறேன். சூப்பராக இருக்கும் இந்த சாம்பார் சாதம். நம்ம வீட்டிலேயே ஒரு பொடி வறுத்து போட்டு செய்யறது சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். பாத்திரத்தை அடுப்பில் வச்சு கடலெண்ணெய் ஊற்றிக்குவோம். கடலெண்ணெய் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும். எண்ணெயும் நெய்யும் ஊற்றிக்கலாம். நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். லாஸ்ட்டாக நிறையா ஊற்றணும். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு. உளுந்து போட்டுக்கலாம். வெந்தயம், பெரிய வெங்காயம் ரெண்டு, தக்காளி, கருவேப்பிலை போட்டுக்குவோம். சின்ன வெங்காயம் போட்டுக்குவோம். சின்ன வெங்காயம் தான் சாம்பாருக்கு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. சின்ன வெங்காயம் போட்டுக்குவோம். காஞ்ச மிளகாய் ரெண்டு போடுவோம். தாளிக்கிறதுலேயே போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும், மறந்துட்டேன். அதையும் போட்டு நல்லா வதங்கிடுச்சு. எல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நறுக்கி வச்சிருக்க காய்கறி எல்லாம் போடுவோம். எது செஞ்சாலுமே நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும். நல்லா வதக்கணும். ஃபஸ்ட்டு வதக்கி நம்மளோட கை பக்குவம் நம்ம வதக்குறதுல தான் இருக்கு. நல்லா வதக்கிக்கிட்டே நல்லா சுருள சுருள வதங்கி அதுக்கப்புறம் காய்கறியை போட்டு மனசுல ஒரு சந்தோஷத்தோட எல்லாரும் சாப்பிட்டு நல்லா இருக்கணும்னு சொல்லணும். எங்க வீட்டுல இந்த சாம்பார் சாதம் செஞ்சேன்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். என் பொண்ணுலாம் வந்து ரொம்ப சூப்பரா இருக்குது, அடிக்கடி செய்ய சொல்லுவா, இது நல்லா டேஸ்டா இருக்குமான்ட்டு. நம்ம வந்து ஒரு அன்போட பாசத்தோட என்னமாங்க எல்லாரும் சொல்ற மாதிரி லவ்வோட லவ் கரெக்டா செய்யணுமா?
தப்பு.
எப்படி செய்யணும்?
சஞ்சனாட்ட கத்துக்கோங்க.
எப்படி இது மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிட்டு சூப்பரா சமைச்சு கொடுத்தோம்னா பிள்ளைங்க எல்லாம் நம்மள ஹோட்டலுக்கே கூப்பிடாதுங்க, விரும்பி சாப்பிடுங்க பிள்ளைங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாங்க. தண்ணி ஊற்றி நல்லா வேக விட்டுடலாம். காய் நல்லா தக தக தகன்னு பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கு. நல்லா வேகட்டும். அதுக்குள்ளேயே அதுக்கு ஒரு மசாலா வறுத்து பொடி பண்ணிக்கலாம். ஊற வச்சு வேக வச்ச கொண்டக்கடலை சேர்த்துக்கலாங்க. அதுவும் சூப்பராக இருக்கும் சாம்பார் சாதத்தில் போட்டால். கல்லுப்பு போட்டுக்கலாம். சாப்பாடு வேக வச்சிருக்கோம். பருப்பும் அரிசியும் வேக வச்சுட்டேன். அதையும் போட்டாலும் உப்பு கரெக்டாக இருக்கும். மூடி வச்சுருவோம். இங்கிட்டு சாம்பார் சாதத்துக்கு தேவையானதை வறுத்துக்கலாம். இந்த பொடி மட்டும் தான் போடணும், வேற எதுவும் போட மாட்டேன். இது மட்டும் தான். தனியாக போட்டுக்கலாம். வரமல்லி, வர மிளகா, மிளகாவும் மல்லியும் வறுபட்டுருச்சுங்க. இப்போ துவரம் பருப்பு ரெண்டு ஸ்பூன் துவரம் பருப்பு, துவரம் பருப்பு ரெண்டு ஸ்பூன் உளுந்தம் பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலை பருப்பு, மூணு எல்லாம் கொஞ்சம் நல்லா வறுபடட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம். வறுத்துட்டு மணமாக இருக்கும் இந்த சாம்பார் சாதம், சூப்பராக இருக்கும். மெயினாக என்ன பண்ணணும்னா சீக்ரெட் வந்து இந்த கசகசா. கசகசாவை அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு போடுங்க, இல்லைன்னா தீஞ்சிரும். கசகசா போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். ஒரு முக்கால் ஸ்பூனு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அதே மாதிரி வெங்காயம், பெருங்காயமும் கொஞ்சம் தாராளமாக பெருங்காய பொடி போட்டு நல்லா ஒரு பெரட்டை பெரட்டிட்டு பவுடராக நைஸாக அரைச்சிடலாம். காய் நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா வெந்துருச்சு. இப்போ புளி ஊற்றிக்கலாம். அரைச்சி விட்டா புளி புளி இனிப்புக்கு வெல்லம் இல்லை நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். நாட்டு சக்கரை போட்டுக்கிறேன். பருப்பு பருப்பும் அரிசியும் வேக வச்சு குக்கரில் வேக வச்சு வச்சுட்டேங்க.
வேக வச்ச சாதம் பருப்பு அதில் போட்டுக்கலாம். இந்த பொடி பாருங்க, கம கமன்னு சூப்பராக இருக்குது. வீடே வாசமாக இருக்குது. அப்படியே அரைச்ச பொடியை அப்படியே தூவி விட்டு கலந்துடலாம். செம்மையாக இருக்குங்க, உண்மையாலுமே சொல்கிறேன். நடா இவங்க சும்மா சும்மா சூப்பராக இருக்கும் சூப்பராக இருக்குங்குவாங்க. உண்மையாலுமே சூப்பர். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் இந்த பொடி இந்த சாதம் ரொம்ப பிடிக்கும். அப்படியே வச்சு கலந்து விட்டோம்னா எல்லாம் கரைஞ்சிரும். கொத்தமல்லி தழை நல்லா தாராளமாக நிறைய போட்டுருங்க, சூப்பராக இருக்கும். பாருங்க எவ்வளோ போடுறேன் பாருங்க. நல்லா பொட்டீஸாக நறுக்கி நல்லா கொத்தமல்லி தழை நிறையா போட்டு அப்படியே ஒரு களை கலந்து விட்டு இன்னும் நெய் ஊற்றணும். செம்மையாக இருக்குல்ல பார்க்கவே. அப்படியே மேலாப்பில் நெய்யை ஊற்றிடலாம். நெய்யை ஊற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சுட்டு சாப்பிட்டோம்னா ம் மூடி வச்சிடறேன். அப்படியே கப்புன்னு மூடி வச்சிடறேன்.